பெறுவார் மன்னதனில் பிறந்தேது மாண்டு விழ கடவேனை எண்ணமில்லா அன்பருளி எனையாண்டேற்று என்னையும் தன் சொன்னே அணிவித்து தூயனியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கே அருளியவாறு ஆர்பெறுவார் அருட்சுவே. என்று விழும் உடற்பிறவி மெய்யென்று கொன்று குழல் கோள்வளையார் துதிமுறை மேல் வீழ்வேனை வந்த மறுத்தே எனையாண்டு பரிசலையன் துரிசு மறுத்து அந்த மெனக்கே அருளி.
வைப்பு மாடென்று மாணிக்க தோழி என்று மனத்திடை உருகாதே.
நான் பேசிட்டே இருக்கேன்.
செப்பு நேர்முனை மடவரணிய தங்கள் திறத்திடை நைவேனை.
பொல்லாதன உவமனில் இறந்தன பொன்மலர் திருப்பாதத்து அப்பனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீதியாவன யாவையும் நினைக்கிறேன் நினைப்பவரோடும் கூடே. ஏதமே பிறந்து இறந்துழல்வேன் தன்னை என்னடியான் என்று.
ஆரை மாதொடு கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆரையாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்றென்னை உலகவர் முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கனது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அறியாக்கு.
பொன்னை வென்றதோ
புரிசடை மொழிதனில் இளமதியது வைத்த
அன்னையாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்றனை உலகவர் பகர்வது காரணம் இது கேளீர். ஒத்து சென்றுதன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே.
செத்து போயரு மரகினை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனை
மாற்றனாண்டுதன்
அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
வரவு வாரவர் வாடு சென்றனையிலன் வன்மலர் பறித்தேத்தேன். துறவுவார் புலனார் திறத்தே நின்று குடிகெடுகின்றேனே.
இரவு நின்றேறி ஆடிய எம் இறை எரிசடை மெலிகின்ற அரவணாண்டுதன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
எண்ணினேன் திரு நாமமஞ்செழுத்தும் என் கேழமையதனாலே. நன்னினேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒரு படுகின்றேனை அண்ணலாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஒத்தை ஊன் சுவர் புழு பொறிந்தொழுந்து அசும்பு இல்ல உளுத்து.
ஒழுகிய உளுத்து அசும்பு.
ஒத்தை ஊன் சுவர் புழு பொறிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய் கூரை. இத்தை மெய்யென கருதி நின்றிட கடல் சுழித்தலைப்படுவேனை.
முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவழத்தின் முழு சோதி அத்தனாண்டுதன் அடியரில் கூடிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி முன் என்னை தன்னோடு நிலாவகை துறம்பகை புக பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து.
போகி முன் செய்த பொய்யற துகளறுத்து எழுதரு சுடர்சோதி ஆகியாண்டுதன் அரியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உற்ற ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவது நினையின பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பிற சொல்தெளியாமே.
விட்ட சொல்லை
அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் திரிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருள் என கணித்து அருணரகத்திடை விழப்புகுகின்றேனே.
தெருளமும் மதி நொடிபட இனி தர சினபதத்தொடு சென்னி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
சிவாய திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
உணர்ச்சி 10 அத்துவித இலக்கணம் திருப்பெருந்துறையில் அருளியது.
தலைப்ப மட்டும் சொல்லிட்டு படிங்கய்யா.
குன்றை தோலா முத்தை வாழா தொழும்புகழ்ந்தே கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரம்மன்.
தலைப்பட்டின்னும் சாரமாட்டா தன்மை தந்த என்னாரமுதை உடைப்பட்டிருப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
ஆற்ற இல்லே நடியே நரசே அவனீதள தம்புலனையா சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனம் பெருமான் என்ற தே.
ஊற்றே மலர் போல் நெய்தே நெய்தே உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீந்த மாலும் அயனும் வெறுவ நீந்த நெருப்பை விருப்பிலே ஆண்டு கொண்ட என்னார் அமுதை அல்லுரு உள்ள தடியார்.
வேண்டும் தனையும் வாய்மை கலரி விரையார் மலர் தூவி போடு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அள்ளி கமல தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை.
நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை உள்ளே புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பறந்தும் காண மாட்ட அம்மா நிம்மா நிலம் முழுதும்.
நிகழ கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நேர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியே கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிரிப்ப உகந்தன்பாய் பொரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
இணைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பாரே இல்லா தனியை நோக்கி தழுத்து தழுத்த கண்டம்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையம் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூற்று தவிழ்த்து.
செக்கர் போலும் திருமேனி நோக்கி சிரிசிரித்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட வேதா பிறவி பிணிக்கோர் மருந்து பெருந்தேன் பில்க எப்போதும்.
ஏதாமணியை என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய் தணிவது என்று கொலோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
காப்பாய் படப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதணிவது என்று கொலோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
பூப்போல் அணைவது என்று கொலோ என் பொல்லாமணியை
பூப்போதணிவது என்று கொலோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்.
மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வாழ்க்கை திரும்ப குழப்பம் வரும்.
வாழப்பத்து. பாருடை விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலே கண்டாய், சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே.
யாரொரு நோகே நாடெழுத்துரைக்கு ஆண்டனி அருளியானார்.
வார்கடல் உலகில் வாழினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலே கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனை இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும்.
செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே.
பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
ஊடுவதுன்னோடு உகப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென குருதி. வாடினேன் இங்கு வாடினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பல்லை வளரக்க புறமெரித்தானே மற்ற நான் பற்றிலே கண்டாய். தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை முகுலகம் முழுவியன்றிருவ காணும் நாளாதிரு என்னை வல்லையாய் வளர்ந்தாய் வாழினை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பண்ணினே மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என்னமே உடல்வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின்கணை வைத்து மண்ணினே அடியே வாயிலை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பஞ்சின் மெல்லடையால் பங்கனை அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். செஞ்சவி ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அஞ்சினை நாயே ஆண்டு நீ அளித்த அருளினை மலொடி நான் மறந்த வந்தேன் இங்கே வாயிலை கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பருதி வாழ்மொழியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். திருவுயர் போல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துள்ள முருகி கடந்து நான் வாழும் அரணியா மருளனை உலகில் வானிலை கண்டார் வருக என்றருள் புரியாயே.
பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
அந்தமில் அமுதே அருள் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்தாய் வானிலை கண்டார் வருக என்றருள் புரியாயே.
பாவனாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
உலதுருவ இருவர்கில் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாமுனியானே வானிலை கண்டார் வருக என்றருள் புரியாயே.
பழுதில் தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலே கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
தொழுவனும் பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லாய்.
மழை
மழைவிடையானே வானிலை கண்டார் வருக என்றருள் புரியாயே.
மழை
மழைவிடையானே வானிலை கண்டார் வருக என்றருள் புரியாயே.
சிவா திருச்சிற்றம்பலம். சூழ்கொழி விளக்கே குழல் பனை முளை மடந்தை ஆதிய பரணியே
புதுசா இது. மலர்களை.
சரி, பெரிய வார்த்தை உங்கள்கிட்ட.
பாட்கொள் நீட்டாய் பங்கையனும் மலரியார்.
நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியே நாதரி கருணைதான் அதுவே என்று அருளாயே.
சூப்பர் பாட்டு இது, கத்தி பாடுங்க.
செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கநாடியே நாதரி தழைக்க அதந்துவே என்று அருளாயே.
கமலனும் கார்முகில் இருந்து கண்ணனும் அருளாக அறிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன எந்தன் வெளிப்பட்ட எந்தாய்.
திமிரமறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியே நாதரி தழைக்க அதுவே என்று அருளாயே.
இடையார் குழல் மடந்தை முனை முனை கண்கள் போய் சுவடு கொடிக்கொள்வோர் கடலில் புள்ளி போல் இரண்டு பூங்கொடி தங்கு அமினனே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியே நாதரி தழைக்க அதந்துவே என்று அருளாயே.
முப்பனே தூயாய் தூய வெந்நீர் குலங்கொழி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே.
செப்பமாமரை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே நாதரி தழைக்க அதிர்ந்துவே என்று அருளாயே.
மெய்யனே மெய்யிலா மேருவே விருந்தா மேலவர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலடி காய்ந்த கடுந்தழல் பிழம்பன்ன மேலே.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அருந்துவே என்று அருளாயே.
முத்தனே முனர்வா முக்கணா முனிவா முகரா மலர்பறை திறங்கி பக்தியாய் நினைந்து பரவுவ தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அருந்துவே என்று அருளாயே.
மருளனே மனதை மயர்தர நோக்கி மறுமையொளி உன்னை கெடுத்த பொருளனை புலியாய் நரகம் கங்கை விளங்கும் சடையாய்.
திருளும் நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அருந்துவே என்று அருளாயே.
திருந்துவா பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவர் எண்ணி ஏசரால் நினைத்து என்னுடைய எம்பிரான் என்றென்று.
அருந்தவன் இணைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடலதனுள்ளே நின்று பொருந்தவ கைலை புகுநெறி இதுவான் போதர என்று அருளாயே. பொருந்தவ கைலை
புகுநெறி போதரா என்று அருளாயே.